எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வல்லநாட்டுல இருந்து வரோம்.
வல்லநாடு.
ஆமா,
அங்கேயே பெரிய பெரிய ஆடுகள்லாம் இருக்குமே, அதை விட்டுட்டு இங்க வந்துட்டீங்களா வல்லநாட்டுல?
சந்தை சவுட்டா இருக்குன்ட்டு வந்தோம்.
அப்படியா? வல்லநாடு தான் ஃபேமஸ்ம்பாங்க கொடியாடுக்கு.
கிடக்கு. ஆனா வல்லநாட்டுல இருந்து இந்த குட்டி சந்தையில சவுட்டா கிடைச்சோன்னு வாங்கியாச்சு.
ஆ, அப்படியா? இது என்ன விலை சொன்னாங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, வாங்கினது இருபத்தோரு ரூபா.
சரி, வாங்கினது இருபத்தி ஒண்ணு. ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே, கோயிலுக்கு இருக்கக்கூடிய சாத்தூர் மாரியம்மன் கோயில் போகுது.
இதெல்லாம் என்ன தேவைக்காக? ஆட்டுக்கா கோயிலுக்கா? ஆஹா, கோயிலுக்கு கட்டினா களை கட்டுமே.
ஆமா, சனிக்கிழமை சாத்தூருக்கு மாரியம்மன் கோயில் போகுது.
ஏ எத்தனை கிலோ கறி இருக்குன்னு எதிர்பார்த்து வந்தீங்க?
இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும்.
துல்லியமா இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ துல்லியமா இருக்கும்.
ரைட். இந்த சந்தையை தேர்ந்தெடுத்து வந்ததுக்கான ரீசன் என்ன? எட்டையாபுரம் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஜப் இல்லைன்னா எங்களுக்கு லோக்கல்ல இதான் பக்கம், அதனால வருவோம்.
ஓ, அங்கேயும் அதே மாதிரி ஆடுகள் நிறைய வருமா?
வரும். வல்லநாட்டிலே ஒரு குட்டியை விலை வச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
சரி
அதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல, சவுட்டா இருந்தோன்னு தூக்கியாச்சு.
சரி. இவ்வளவு ஆடுகள்ல இந்த கடாவை தூக்குறதுக்கான?
வல்லநாட்டுல பிடிச்ச குட்டியோட இது ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி தான் சந்தையில. குட்டி நல்லா கொம்பு நீட்டு போக்கா இருக்கு.
சரி.
அது போக க நாங்க எங்க கூட்டத்துக்கு காணும் இது கரெக்டா, அதனால தூக்கியாச்சு.
ம் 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 ஒரு கூட்டமாக தான் கிளம்பி போறீங்க.
அறுபது எழுபது பேர் போறோம்,
ஆ, சரியா இருக்குமா? எழுபது இருக்கு.
சரியா வரும்.
மேடம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செய்துங்கநல்லூர்.
நீங்க?
நாங்க ஒரு அஞ்சு குட்டி வாங்க வந்தோம்.
சரி,
இப்போ ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம், மூணு குட்டி உள்ள பாத்துட்டு இருக்காங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லேடிஸ்லாம் பெரும்பாலும் சந்தைக்கு வந்து வாங்க மாட்டாங்க, அங்கனுக்குள்ள பக்கத்துலேயே வீடுகளில் வாங்கிடுவாங்களே. மெனக்கிட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்களே எப்படி?
இல்ல, நிறைய வாங்குறதுனால இங்க வாங்கினா கொஞ்சம் ரேட் கம்மியாவும் இருக்கும், பொருளும் தரமா இருக்கும்ல, அதனால.
அப்படி வாங்கி இப்போ அனுபவம் இருக்கா உங்களுக்கு சந்தையில?
ஆ, இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கோம் நிறைய பேர்.
ஏன்னா சந்தையில கொஞ்சம் வியாபாரிகள் விலை சொல்லுவாங்க, அதை எப்படி குறைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அது எப்படி உங்களுக்கு ஒரு குட்டியை பார்த்தவொன்னே இன்ன விலைக்கு தான் போகுங்கிறது தெரியுமா?
ஆ, அதை பொருளை பார்த்தோன்னே இந்த பொருள் இந்த தரத்துக்கு தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப நாளா நாங்க வந்து வாங்கிட்டு இருக்கோம், வீட்டுல வளர்க்குறதுக்கும் சரி.
எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம்.
வியாபாரத்துக்காக எதுவுமே நாங்க பண்றது இல்ல.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நாம
ஆனா மெனக்கிட்டு சந்தையில வந்து வாங்குறீங்களே.
வாங்க இப்ப குட்டி இல்ல, வீட்டுல அறுக்கிற மாதிரி குட்டி இல்ல.
சரி.
தீபாவளிக்கு அறுக்கிறதுக்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ,
அடுத்தால இந்த பொட்டை குட்டி வாங்கிட்டு போறோம்ல, அது வளர்க்கறதுனால குட்டி போடும். அடுத்த விசேஷங்களுக்கு நாங்க அதை யூஸ் பண்ணிக்கிறோம். தீபாவளி, பொங்கல்.
இது உண்மைதானா நீங்க சொல்றது? ஒரு
உண்மையிலேயே உண்மைதான். வீட்டுல மூணு குட்டி நாங்க போட்டிருக்கோம்.
ஏன்னா பெரும்பாலும் வீட்டுல வளர்க்குறத வெட்ட மாட்டாங்க அம்மாங்க, ஒரு கறி எடுத்து சாப்பிட்டுக்கலாம் ஈஸியா.
அப்படி எல்லாம் கிடையாது. ஆடு வளர்க்கறதே சாப்பிடுறதுக்கு தானே. சும்மா சொல்லுவாங்க வீட்டுல வளர்க்கறத நாங்க வெட்ட மாட்டோம், மனசு இல்ல அப்படின்னு. நாங்க அதனாலதான் வளர்க்குறோம்.
ஆ
இந்த பாருங்க, இன்னொன்னு பிடிச்சிட்டு வரான்ல, அந்த இது இது செம்பரி குட்டி ரொம்ப ஆசைப்பட்டு பிடிச்சிட்டு வரான்.
சரி. ஆ, ரைட்டு.
ரெண்டாயிரத்தி அறுநூறு.
ரெண்டாயிரத்தி அறநூறு பிரமாதமா விலையை குறைச்சு வாங்கி பதினெட்டாயிரத்தி ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்காக.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு எல்லாரும் இந்த கரும்போரு செம்போரு இதெல்லாம் பார்த்து வாங்குவாங்க.
இது இது வந்து ஆடு வெள்ளை, அதே மாதிரி வெள்ளை ஆடு போட்டால் நல்லா இருக்கும்னு வெள்ளை வாங்கியிருக்கோம்.
உங்களுக்கு சென்டிமெண்டா எப்படி?
ஆமாம், எங்களுக்கு நல்லா இருக்கும், அதுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
வெள்ளை கலர் வந்து நான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அதான் இருக்கும். அது
ரைட். இந்த ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படிலாம் கணக்கு பண்ணி வாங்குனீங்க?
கால் கை சுத்தம், பல் பல் போடலை.
காலு கை சுத்தம், பல்லு போடலை.
ஆமாம் ஆமாம், அதனால கொம்பு தோரணையாக இருக்குல்ல.
சரி, கொம்பு தலை செட்லாம் பார்ப்பேன் அப்படிம்பாங்க, நல்லா இருக்கு.
ஆ, வேற க குட்டி நல்ல வாய்ப்பான குட்டி.
சரி, வேற என்ன எல்லாம் பார்த்தீங்க?
எத்தனை வருஷத்துக்கு கிடா இது? பல்லு எப்படி?
இது வந்து ஒரு வருஷம் கடை, பல் பல்ல இல்ல, பல்ல இல்ல.
பல்லு போடல.
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லி பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கு.
விலைகள்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலையில கடுப்பு தான் இருந்தாலும் நமக்கு ஆட்டுக்கு தேவைப்படுற விரும்பி வாங்கியிருக்கு.
ஆடு வளர்ப்பு எந்த விதத்துல லாபம்னு?
அவசரத்துக்கு வந்து ஒரு தங்க பொருளாக வந்தால் உரசி பார்ப்பாங்க. இது வந்து அப்படி இல்லை, நமக்கு அவசரத்துக்கு துட்டாக்கிக்கலாம்.
உரச மாட்டாங்க.
ஆமா, உரச மாட்டாங்க. நமக்கு அவசரத்துக்கு பணமாயிரும், இதான் பிரச்சனை. நட்டம்லாம் இல்லை, வளர்த்து போட்டு விட்டா லாபம் தான்.
ம் கிடையாது.
ஆமா, ஒன்றும் நட்டம் கிடையாது. வெள்ளாடு வந்து நட்டம் கிடையாது. அவர் சீக்கு இல்லாம இருந்தா நட்டமே கிடையாது.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது இதா இது பதினோரு ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, பதினோராயிரம்.
ஆமாம், ஒரு ஆள்.
கிடாவா குறாலா? குறால்.
ம்,
என்ன குறாலா பார்த்து வாங்கியிருக்கீங்க? குட்டி இருக்கா இல்லையா?
அது குட்டி இல்லை, செனக்குறால்.
செனக்குறால். எல்லாரும் குட்டியோட வாங்குவாங்க, குட்டி இல்லாம வாங்கிட்டீங்களா?
ஆமாம், ஏய் அது குட்டி இல்லாமல் வாங்கிருக்கோம். குட்டி நல்லா ஆடு நல்லா இருக்குல்ல, அதனால வாங்கியிருக்கோம். வளர்ப்பு ஆடு இதுதான் இதுதான் வந்தேன்.
சரி சரி, இப்படிதான் எதிர்பார்த்து வந்தீங்களா? பதினோராயிரம்.
ஆ,
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது அறுப்புக்கு தான்.
அறுப்புக்கு. என்ன இட மதிப்பு பார்த்தீங்க?
இது ஒரு பதினேழு கிலோ இருக்கும்.
பதினேழு. எல்லாம் ஓரளவு துல்லியமா பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. வியாபாரி சொன்னது
அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க. பதினேழு சொன்னாங்க.
பதினேழு சொன்னாங்க, குறைச்சது ஆறாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா?
நம்ம ஆ ஆறாயிரம் ரூபா வரும்.
என்ன கணக்குல குறைச்சிங்க ஆறாயிரம் ரூபா?
நமக்கு தெரியும், மதிப்பு தெரியும்ல.
மதிப்பு அவ்வளோதான் இருக்கும். இட மதிப்பு என்ன இருக்கும் அதுல?
இது கறியாட்டம் ஒரு பதினேழு கிலோ வரும்.
ஆறு ஐநூறு ஆறு ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. ஒன்று தான் வாங்குனீங்களா வேற எதுவும்?
ஒன் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான்.
என்ன ஒன்று வாங்கியிருக்கீங்க?
ஒன்று போ வீட்டில் யாருக்கே வளர்க்க கிடாக்கு குட்டி.
கிடக்கு, அதனால இது ஒன்று போதும்.
ஆமாம், ஒன்று போதும்.
என்ன விலை சொல்லி எவ்வளோ குறைச்சிங்க?
ஏழாயிரம் கேட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐநூறு ஐநூறுரூவா தான் குறைக்க முடியும்.
ஆறாயிரத்தி ஐநூறு. ஐநூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சது. சரி, இது விற்பனை வந்து பக்ரீதை கணக்கு பண்ணி விற்கிறதா எப்படி?
பக்ரீத்து தான்.
பக்ரீத். செங்குட்டி பனிரெண்டாயிரம். வியாபாரி சொன்னது முதல்ல
பதினாறு.
பதினாறு சொன்னதை பன்னிரெண்டாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ரைட். இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, மதிப்பு
ரெண்டு தான் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்,
ஆ, ரெண்டும் எத்தனை மாசம் குட்டி எப்படி?
ரெண்டுமே ஒரு நாலரை மாதம் குட்டி இருக்கும்.
ஆ, இது எல்லாமே நாட்டுக்குட்டியா? இது நாட்டுக்குட்டியா?
இது நாட்டு குட்டி தான்,
சரி, இது
ரெண்டுமே நாட்டு குட்டி தான்.
ரெண்டு நாட்டுக்குட்டி தான். என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
பத்து பத்து ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஏழு ரூபா. விலை சரிதானா? விலை கரெக்ட் தான்.
விலை கட்டு தான்.
இந்த குட்டிகளை எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
அது ஒன்று ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம். ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் பாடு பார்த்து வளர்த்து வித்தா எதுவும் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
வளர்த்து விற்றாதான் உண்டு. அதுக்குள்ள ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா அவ்வளோதான்.
கிடைக்குமா? ஒரு போல வளர்த்து எடுத்தா கிடைக்கும்.
கிடைக்கும், நம்பிக்கை இருக்கு, கிடைக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அநியாய விலையா இருக்கு. மேல விலை சந்தேகத்துல விலை என்ன விலை கேட்டு வீச விலை.
இது என்ன விலை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு உருப்படி எவ்வளவுக்கு முடிஞ்சது? இருபதுக்கு மேல நாலு உருப்படியும் சேர்த்து வாங்கிங்க. ஐயா, கருப்பு கடை எவ்வளவுக்கு முடிஞ்சது?
முடியலை. வீட்டுக்கு போதா? அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ஏழு இருபத்தி விலை சொன்னா இருபத்தி மூணு.
அண்ணே இருபத்தி ஏழுண்ணே, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு சொன்னாங்க.
இருபத்தி ஏழாயிரம் வாங்கினது. இருபத்தி ஏழாயிரம்னா வியாபாரி சொன்னது.
ஆமா, வியாபாரி சொன்னது இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தி நாலுக்கு முடிஞ்சதுண்ணே.
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க? சரி, இருபத்தி நாலு.
ஆமா, என்ன கோயிலுக்கு தானே.
என்ன தேவைக்காக? கோயிலுக்கு. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா இல்ல கருப்பு கிடா தான் வேணும்னு வாங்கிட்டீங்களா?
என்ன கருப்பு கடை தான் வேணும். இன்னொரு கடை வந்து ரெண்டு கடை வாங்க வந்தோம், ஒன்று தான் அமைஞ்சுது, இன்னொன்று இல்லை, இன்னொரு சந்தையில பார்ப்போம்னு இருக்கு.
சரி, வேற இன்னொன்னு? அப்படியா? சரி சரி. பல்லு போடாத குட்டினா பரவாயில்லையே.
பல் போடாத கடாய். ஆமா
பல்லு போடலைன்னா ரொம்ப பெருசா இருக்கே.
ஆமா.
ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வச்சிருக்கீங்க?
இருபது குட்டிண்ணே, இருபது குட்டி வச்சிருக்கோம்ண்ணே.
பக்கத்துல இருபது குட்டி. இருபது குட்டி எல்லாம் ஒரே தரமா இருக்க.
ஆமாம் ஆமாம், ஒரே தரம்.
எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது பூரா ஒரு மூணு நாலு மாதம் குட்டி இருக்கும்.
நாலு மாசம். எல்லாமே கடா குட்டிகள் தானா?
அக்கடா குட்டி தான், அப்பட்ட குட்டி இல்லை.
பொட்டை குட்டிகளே இல்லை. நாலு மாசம் குட்டிகள். இல்லை இறை போடணுமா பால் போடணுமா எப்படி?
இல்லை இல்லை, இது பூரா இறை தான். அவுத்தி இறை நவதானியங்கள் வச்சு வளர்க்குறோம், பில்லு கில்லு வச்சு.
இறை கடி. ஆ, இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்ப்புனே?
ஒரு வருஷம்
என்ன அந்த ஒரு வருஷம்? எல்லாரும் ஆறு மாசம் கணக்கு சொல்றாங்க, நீங்க ஒரு வருஷம் சொல்றீங்க.
ஒரு வருஷம் வளர்த்தா தான் தாங்க இந்த ஓலையில் பண்டிகைகள் கொடைகளுக்கு விற்கிறதுக்காண்டி வளர்ப்போம். ஆமாம்,
ஆ, இல்ல ஒரு வருஷம்னா நமக்கு செலவு ரொம்ப ஆயிருமே.
செலவு ஆகுனாலும் பரவாயில்ல, அது வளர்த்தா தான் அது குட்டி ஆகும்.
ஆ
ஆ சரி.
சரி, இப்போ ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது இதெல்லாம்?
சோடி இது வந்து பதினாலு ரூபா
பதினாலு. வியாபாரி சொன்னது என்ன, நீங்க விலை குறைச்சது என்ன?
சொன்னது. ஒன்பது ஒன்பது பதினெட்டு ரூபா சொன்னாப்புல, நாங்கள் பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா குறைச்சோம்.
குட்டிக்கு ரெண்டாயிரம் குறைச்சிருக்கீங்க. விலை சரிதான்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
இல்லை, இது இந்த சந்தைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
கோருவளம் பக்கம் ஒரு ஆடு ஒரு ரெண்டு மரி.
இந்த ரெண்டு குட்டி ஆடை சொல்லுங்களேன்.
ரெண்டு குட்டி ஆடு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
பதி பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஆறு ஐநூறு.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டு ரெண்டு குட்டி பொம்மரி.
பொம்மரி குட்டி போட்டு ஒரு ஒரு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
ஒரு மாதத்துக்கு உள்ளதான் இருக்கு.
ரைட். பல்லு எப்படின்னா இருக்காது?
அல்ல நாலு வில்லை.
நாலு பல்லு. இந்த ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் சொல்லுங்க. இதை வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம் இருக்கும், இல்லை என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க?
இது ஒரு மூணு மாதம் வளர்த்தா நம்ம அந்த முதல்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு இதுல வாங்க.
மூணு மாசம் வளர்த்தா முதல்ல எடுத்துடலாம்னா ரொம்ப குறுகிய காலமா இருக்க.
ஆமாம், ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
இது எவ்வளவுக்கு முடிஞ்சது? ஒன்பதாயிரத்தி ஐநூறு. சந்தையில இன்னைக்கு வாங்குறாப்புல இருக்கா? குட்டிகள் வரத்து இருக்கா?
இல்லை, வாங்குறாப்புல இல்லை, விலை அதிகம் தான்.
விலை இருக்கா? விலை அதிகம்தான்.
குட்டி அதிகமாக தான் வந்திருக்கு, விலை அதிகம்.
மூணு கன்னியாடா வளர்ப்புக்கு தானா?
ஆ, மூணுமே கன்னியாடு. இல்லை, நம்ம கடைக்கு வேண்டி போயிட்டு
கடைக்கு. மூணு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு வந்து பதினெட்டாயிரம்.
மூணும் சேர்த்து பதினெட்டாயிரம்.
ஆமாம்.
இந்த ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு குட்டி.
ஆமாம்,
ரெண்டு எத்தனை மாசம் குட்டினா இருக்கும்?
இது ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் கூட ஆயிருக்காதுண்ணே. ரைட். ரெண்டும் கடா குட்டி தானா? என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அவன் பன்னிரெண்டு ரூபா சொன்னான், பதினொன்று கொடுத்தோம்.
சரி, பதினொன்று. அதாவது ரொம்ப பால்குடி குட்டி மாதிரி இருக்கு, அதை விட கொஞ்சம் இற கடிக்கிற குட்டி மாதிரி இருக்கு. இதை வளர்த்தாலும் நம்ம வளர்த்து எடுத்துடலாமா? அணுவும் இருக்கா உங்களுக்கு? சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இன்னும் ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். ஆறு மாசத்துல ஏன் வெள்ளாடு வாங்காம செம்மறி செலக்ட் பண்றீங்க?
வெள்ளாடு வா வாழைக்காட்டில் தின்னும், புல்லு தின்னும்.
ம். இந்த சந்தையில குட்டிகள் வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணும்? இந்த மாதிரி குட்டிகள் வாங்கணும்னா
காலைல ஒரு ஆறு மணிக்கே வந்துடும்.
ஆறு மணிக்கு வந்துடணும்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட். அந்த.